Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட DAY-76ங்க. அதாவது 76வது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாத யாத்திரையை நமது சேனல் மட்டும்தான் இவ்வளோ டீப்பாக ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் பெரிய ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. முழுக்க முழுக்க வந்து இந்த பாத யாத்திரையை நம்ம ரெகுலராக போட வேண்டிய கட்டாயம் அவசியம் என்னவென்று கேட்டிங்கன்னா, கடைக்கோடி மக்களிடம் பாமர மக்களிடமும் சென்று சேர்க்க வேண்டும் இந்த பாத யாத்திரையை. அது இந்த தமிழகத்தில் பிறந்த ஒவ்வொரு இளைஞர்களின் தலையாய கடமை. ஏனென்றால் இப்படி ஒரு தலைவரை இனிமேல் இந்த தமிழகத்தில் காணப்போகிறோமோ என்பது தெரியவில்லை. ஸோ அதனால் இந்த தலைவரை தவறவிட வேண்டாம். தவறவிட்டால் இழப்பு நமக்கே, அவருக்கல்ல அப்படின்றதையும் இந்த இடத்துல சொல்லி, 76வது நாள் எந்தெந்த தொகுதி போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊத்தங்கரை, பர்கூர் மற்றும் கிருஷ்ணகிரிங்க. இந்த 3 தொகுதிகள் நேற்று முடித்திருக்கிறார்கள். நேற்று முன்தினம் பாத யாத்திரை போகவில்லை. நேற்று இந்த 3 தொகுதிகள் முடித்திருக்கிறார்கள். இதில் முதலில் ஊத்தங்கரையை பார்த்து விடுவோம். ஊத்தங்கரையில் கோலாகலமாக தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், நல்லா நீங்கள் சிந்திச்சு பாருங்க. ஒரு ஷார்ட் பீரியடில் ஒரு பிரபலம் கிடையாது, ஒரு சினிமா துறையில் கிடையாது, பிரபலமானவரின் மகனோ கிடையாது, பிரபலமானவரின் பேரனோ கிடையாது, எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் இந்த தமிழக மக்கள் மத்தியில் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் ஒரு மிகப்பெரிய மக்கள் தலைவராக, மக்கள் மனதில் இடம் பிடித்த தலைவராக தடம் பதித்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதற்கு அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கணும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். எவ்வளோ ஹானஸ்ட்டாக இருந்திருக்கணும் ஃபஸ்ட்டு, எவ்வளோ நேர்மை, அந்த நேர்மை தான் மக்கள் மத்தியில் அவரை கொண்டு சென்றுள்ளது அப்படின்றது நம்ம எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். யாராவது ஒருத்தரை சொல்லுங்கள், யாராவது ஒருத்தரை இவ்வளோ ஷார்ட் பீரியடில் இவ்வளோ ரீச் ஆகியிருக்காங்க மக்கள்கிட்ட, இந்த அளவுக்கு ரீச் ஆன யாராவது ஒருத்தரை சொல்லுங்கள். அதாவது பிரபலங்களை தவிர, பிரபலங்கள் ரீச் ஆகிறது வந்து ரொம்ப ஈஸி. அது வந்து அவங்களுக்கு ஒரு பரிச்சயமான முகம் இருக்கும். விஜய், அஜித், ரஜினி அப்படின்றத சொன்னாவே போதும் கடைக்கோடி மக்களிடம் தெரியும். ஏன்னா அவர்கள்லாம் நடிகர்கள். அந்த மாதிரி ஒரு மனிதன் பிரபலமாவது பெரிய விஷயம் கிடையாது. இப்படி படித்த பாமர வீட்டில் பிறந்த தன் திறமையால் உயர்ந்த ஒரு தலைவன், ஒரு மனிதன் மக்கள் மத்தியில் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் ரீச் ஆக இருக்கிறது திரு அண்ணாமலை அவர்கள் மட்டுமே இந்த தமிழகத்தில். இதை அனைவரும் மார் தட்டி கொண்டு நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு சொல்ல வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே தொண்டர்களோட போகிறாருங்க. போகும்போது மாலை மரியாதை சகலமும் செய்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய கொடிக்கம்பத்தை நிறுவி அந்த கொடிக்கம்பத்தில் கொடி ஏற்றுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
அதாவது எந்த கொடி ஏற்றுவதற்கு தடை விதித்தார்களோ அந்த கொடி இன்று பட்டி தொட்டி எங்கும் பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவரும் கவனமாக உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யாத்திரையில் நீங்கள் பாருங்கள், கிராமிய கலைகளை ஊக்குவிக்கும் விதமாக அவர்கள் வைக்கக்கூடிய ஒவ்வொரு கலை நிகழ்ச்சிகளும் இருக்குங்க. நீங்கள் எல்லா தொகுதியிலையும் பாருங்கள், கிராமிய கலைகளை ஊக்குவிக்கும் விதமாக அந்த கிராமிய கலைகளை மட்டும்தான் வைப்பாங்க. மற்ற இவங்க மாதிரி அதையும் இதையும் கண்டதை வச்சிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ கிராமிய கலைகளை ஊக்குவிக்கும் ஒரே கட்சி பாஜக, அதிலும் முக்கியமான தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அதியமான் கல்லூரியில் வந்து பெண்கள் முன்னிலையில் உரையாற்றுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். பாரதத்தின் வளர்ச்சியில் இளம் மகளிர் அப்படின்ற தலைப்பின் கீழே அண்ணாமலை அவர்கள் பேசுகின்றார். அப்போது அந்த கல்லூரிக்குள் நுழையும் போது, அந்த அரங்கில் நுழையும் போது அந்த கூஸ் பம்ப் இருந்ததே, ஒரு வரி வரும், புரட்சி தலைவர் அவர்களின் வரின்னு நினைக்கிறேன், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் வரின்னு நினைக்கிறேன். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படின்ற ஒரு வரி வரும். அந்த மாதிரி இருந்ததுங்க தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருந்த போது அந்த அரங்கில் உள்ள அனைத்து மாணவிகளும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களுக்கு. களம் முற்றிலுமாக மாறிவிட்டது. முன்பு நாச்சு நான் சொல்லி கொண்டிருந்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக களம் மாறிக்கொண்டு வருகிறது என்று. இப்பொழுது களம் முற்றிலுமாக மாறிவிட்டது. அல்லக்கைகளுக்கெல்லாம் பயம் வந்துவிட்டது. எப்படியாவது பாஜகவை முடக்கிவிட வேண்டும், அண்ணாமலை அவர்களை முடக்கிவிட வேண்டும் என்று அங்கங்கு மதம் கலவரங்களையும் சாதி கலவரங்களையும் தூண்ட முயற்சி செய்கிறார்கள். புத்திசாலித்தனமாக அனைத்து பிரச்சனைகளையும் கையாண்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இந்த அதியமான் கல்லூரியில் பேசுனதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம், கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பர்கூரில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. அந்த பர்கூரில் வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு திரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்களுக்கு மாலையிட தொண்டர்கள் பெரிய மாலையை கொண்டு வருகிறார்கள். அப்போது அண்ணாமலை அவர்கள் தொண்டர்களையும் நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்கன்னு எல்லாத்தையும் இழுத்து அந்த மாலைக்குள்ளே நிற்க வச்சு அனைவருக்கும் அந்த மரியாதையை கொடுக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலி உங்களுக்கு ஓவர்லேல போயிட்டுருக்கும், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் திடீர்னு ஒரு கோஷம் போடுறாங்க. என்ன கோஷம் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் விடிவெள்ளி, தமிழகத்தின் விடிவெள்ளி என மக்கள் போற்றும் தலைவராக அண்ணாமலை வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தின் விடிவெள்ளியே வருக என்று மக்கள் கோஷம் போட தொடங்கியுள்ள நிலையில் அண்ணாமலை அவர்கள் சிங்க நடை போட்டு வந்து கொண்டிருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. மேலதாளங்கள் விண்ணை முழங்க கிருஷ்ணகிரியில் கோலாகலமாக நடைபெற்றது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. மக்கள் எல்லாம் ஒரே நிலைப்பாட்டில் இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், நீ வா தலைவா, உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு கோலாகலமாக கொண்டாடி கொண்டு வரவேற்கிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதியமான் கல்லூரியில் பேசினதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாணவிகள் முன்னிலையில் அண்ணாமலை அவர்கள் உரையாற்றுகிறார். மனிதம் எப்போது பிறக்கும், நாமெல்லாம் எப்படி இருந்தால் மனிதம் பிறக்கும், எப்படிலாம் டைமை ஸ்பெண்ட் பண்ணணும், நல்ல ஒரு மனிதனாக வளர, நல்ல ஒரு பண்பு வளர நம்ம எந்தெந்த இடத்துக்கு போகணும், எப்படிலாம் நம்ம வாழணும், யாரு கூடலாம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் விளக்கமாக கூறியிருக்கிறார். 3000 மாணவிகள் மத்தியில் அந்த உரையை ஆற்றுகிறார். அது மட்டும் இல்லாமல் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எந்த அளவிற்கு நமது நாட்டை எடுத்து கொண்டு சென்றிருக்கிறார், இன்னும் எந்த அளவிற்கு நம் நாடு போக இருக்கிறது அப்படின்றதையும் விளக்கமாக விவரிக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொளி இதோ உங்களுக்காக.
அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, ஒரு அற்புதமான மதிய நேரத்தில் உங்களுடைய மதிய உணவுக்கு பிறகு நாம் அனைவரும் கூட சேர்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அதுவும் உங்களிடத்தில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்னவென்றால், முதல் தலைமுறை பெரும்பாலும் விவசாய குடும்பமாக இருப்பீங்க. தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, பெரும்பாலும் இந்த 4 மாவட்டங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருக்கலாம். அப்பா அம்மா கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் உங்களை படிக்க வைக்கிறாங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிறைய பேர் உங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலை மாற்ற வேண்டும், அதற்கு கல்வி மட்டும்தான் ஒரே ஒரு ஆயுதம் என்பதை முழுமையாக புரிந்து கொண்டு இந்த அற்புதமான அதியமான் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலே பயின்று கொண்டிருக்கின்றீர்கள். அதுவும் எல்லோருமே பெண்கள். ஒரே இடத்துல கிட்டத்தட்ட 3000 பெண்கள் சக்தி ஒரு அறைக்குள்ள குழுமி இருந்தால் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக அந்த ரூம் இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரத்தில் நம் அனைவரும் கூட இணைந்திருக்கின்றோம். இதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய நிறுவனர் மற்றும் முதல்வர் அருமை ஐயா முனைவர் சீனி திருமால் முருகன் ஐயா அவர்களே, அதியமான் கல்வி நிறுவனங்களுடைய செயலர் அம்மா முனைவர் சோபா திருமால் முருகன் அவர்களே, இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்களே, ஆங்கிலத்தில் நம்ம ஈஸியாக நான் டீச்சிங் ஸ்டாஃப்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நான் டீச்சிங் ஸ்டாஃபும் டீச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஐதீகம்.
கல்லூரிக்குள்ள யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாரும் நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. ஒருவர் நம்முடைய கிளாஸ் ரூம்குள்ள வந்து பாடம் எடுக்கிறாங்க, நமக்கு சப்ஜெக்ட் சொல்லி கொடுக்குறாங்க, சயின்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க, தியரி சொல்லி கொடுக்குறாங்க. இன்னொருத்தர் கிளாஸ் ரூமுக்கு வெளியே நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. அது இந்த கல்லூரியுடைய வாட்ச்மேன்ல இருந்து ஆரம்பித்து நம்முடைய அறையை சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு அம்மாவிலிருந்து ஆரம்பித்து நமக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கக்கூடிய பேருந்து ஓட்டுநரிலிருந்து இருக்கக்கூடிய எல்லோருமே உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அதனால் எல்லோரையுமே நான் டீச்சிங் ஸ்டாஃப் என்றே சொல்லுகின்றேன். யாரையும் நான் டீச்சிங் ஸ்டாஃப் என்கின்ற வார்த்தையை நான் பயன்படுத்தவில்லை. எல்லோரும் இந்த அற்புதமான அரங்கத்துக்கு வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, குறிப்பாக சகோதரிகளே, நான் அதிகமாக நீங்கள் தான் 99.99% இந்த அறைக்குள்ள இருக்கீங்க. நாங்கள் இன்னைக்கு மைனாரிட்டியா இருக்கோம். எண்ணி பார்த்துடலாம், மொத்தமாக ஒரு 10-15 ஆண்கள் தான் அந்த அரங்கத்துக்குள்ள இருக்கும். இந்தியா எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த ஒரு அரங்கமே சாட்சியா இருக்கு. இந்த ஒரு அரங்கம் மட்டுமே. சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெண்களுக்கான ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். பாராளுமன்றத்தில் சட்டப்பேரவையில் 33% 2024 பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அடுத்து வரக்கூடிய சென்சஸ்னுடைய டேட்டா வச்சு அதன் பிறகு வரக்கூடிய பொது தேர்தலில் அந்த 33% இடஒதுக்கீடு என்பது அமல்படுத்தப்படும் என்று சொன்னார். அப்படி பார்த்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் வரப்போகின்ற சென்சஸ் 2025 அந்த மாதிரி இருக்கலாம். அதன் பின்பு வரப்போகின்ற தேர்தல் 2026 இருந்து வரக்கூடிய எந்த தேர்தலாக இருந்தாலும், குறிப்பாக 2029 பாராளுமன்ற தேர்தலில் 33% இடஒதுக்கீடு நம்முடைய சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பிரதமருடைய யோசனை. அதனை பாராளுமன்றத்தில் ஒரு சட்டமாக கொண்டு வந்தாச்சு. நமக்கு தெரியும் இது நடக்கும். அது நடக்கும் பொழுது நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5-6 ஆண்டுகள்ல இந்தியாவில் எங்கேயுமே இந்த அளவுக்கு உலகத்துல, உலக நாடுகள்ல ஆட்சியாளர்களாக பெண்கள் இந்த அளவுக்கு எங்கேயுமே கிடையாதுங்க. 7%, மேலை நாடுகள்ல 9%, சுவிட்சர்லாந்து மாதிரி சில கேண்டன்ஸ் போயிட்டீங்கன்னா 13-14%. நம்முடைய நாடு தயாராகிவிட்டது. பெண்கள் நம்மை ஆள வேண்டும் என்று சொல்வதற்கு நம்முடைய நாடு தயாராகி கொண்டிருக்கிறது. தயாராயிட்டு அங்கொன்றுமாக இங்கொன்றுமாக ஒரு பெண்கள் ஆழ்ந்தார்கள், ஆண்டார்கள், நம் கூட நின்னாங்க என்பதை தாண்டி பாராளுமன்றத்தில் சட்டப்பேரவையில் பெண்களுடைய குரல் கேட்க வேண்டும். அதன் மூலமாக ஏழை மக்களை மையப்படுத்தி இந்தியாவுடைய அரசியல் எடுக்க வேண்டும். பெண்களுடைய எளிமையும் பெண்களுடைய அறிவாற்றலும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் எல்லாவற்றையும் தாண்டி பெண்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய கருணையும் ஆட்சி மன்றத்திலே வர வேண்டும் என்பதற்காக நாம் எடுத்திருக்கக்கூடிய, இந்திய மக்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. எந்த அளவுக்கு நம்ம நாடு மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம்.
இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா குறிப்பாக கிராம பகுதிக்கு போனோம் அப்படின்னா பெண்களுக்கு முழுமையான விடுதலை கிடைத்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. முழுமையான விடுதலை என்பது சுதந்திரம் கிடைச்சிருச்சு. 1947க்கு பிறகு விடுதலை என்று அரசாணையில வெளியிட்டுட்டாங்க. பிரிட்டிஷ் அரசு நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்டை பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணிட்டாங்க. நமக்கு விடுதலை கிடைத்து விட்டது. விடுதலைங்கிறது அப்படி இல்லை, அது பொலிட்டிக்கல் ஃப்ரீடம், அது அரசியல் விடுதலை. நம்ம யாரோ வேறு ஏதோ நாட்டுக்கார ஆண்டுகிட்டு இருந்தா அவர்களை நம்முடைய நாட்டிலிருந்து வெளியே அனுப்பிச்சிட்டோம். Only political freedom. இன்னைக்கு பெண்களுக்கு உண்மையான எக்கனாமிக் ஃப்ரீடம் கிடைச்சிருக்கா? எக்கனாமிக் ஃப்ரீடம் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இல்லை. ஆனா எக்கனாமிக் ஃப்ரீடத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். பெண்களுக்கு முழு செக்யூரிட்டி கிடைச்சிருக்கா? இல்லை. பெண்கள் எல்லா துறையிலையும் சாதித்துக் கொண்டிருக்கின்றார்களா? இல்லை. பெண்களுக்கு எல்லா இடத்திலும் ஈஸியா மேலையும் கீழே போறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? கிளாஸ் சீலிங் என்று பயன்படுத்துவோம். ஒரு கார்பரேட் கம்பெனியில ஒரு பெண்களுக்கு எந்தவித தடுமாற்றமோ பிரச்சனையோ இல்லாம அவங்க ப்ரொமோஷன் அப்படியே வருதா? சிஇஓவா இருக்காங்களா? எம்டியா இருக்காங்களா? ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய மேலாளர்களா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனா உங்களுடைய காலத்துல நீங்க அதை செய்ய போறீங்க. அதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய தாயினுடைய காலத்துல அது கிடைக்கல, உங்களுடைய பாட்டிமார்களுடைய காலத்துல அது கிடைக்கல. உங்களுடைய காலத்துல உங்கள் கண்ணால் அடுத்த 25 ஆண்டுகள் 2047 முடியும் பொழுது இந்தியாவிலே ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற வார்த்தைக்கு உண்மையான அதிகாரமும் மரியாதையும் இருக்கக்கூடிய நாட்டை நீங்க உருவாக்க போறீங்க. இதைத்தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் விக்ஷித் பாரத் என்கின்றார், வளர்ச்சி அடைந்த பாரதம். 25 ஆண்டுகள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட வேலை காத்திருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகவும் கூட ஒரு பாடமா சொல்றேன். 2014 இருந்து 2023 முடிந்து இன்னைக்கு 24 ஆரம்பத்தில் இருக்கும். இத்தனை ஆண்டுகள்ல இந்தியால 11 கழிப்பறை நாம் கட்டியிருக்கின்றோம். 11 crore toilet அப்படின்னா 11 வீட்டுல 11 கோடி வீட்டுல டாய்லெட் இல்லை. தமிழ்நாட்டில் மட்டுமே 55 லட்சம் குடும்பத்துல முதன் முதலாக கழிப்பறை எட்டி பார்த்திருக்கு. இப்ப நீங்க பாருங்க, ஒரு வீட்டுல கழிப்பறை இல்லை என்றால் பாதிப்பு ஆணுக்கா பெண்ணுக்கா? ஆணுக்கு அதிக பாதிப்பா பெண்ணுக்கு அதிக பாதிப்பா? பெண்ணுக்கு. அந்த ஊரே தயாராகுவதற்கு முன்பு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கழிப்பறை இல்லாத வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு மணி நேரத்திற்கு முன்பு எந்திரிச்சு அந்த பெண் ஊருக்கு முன்பாகவே தன்னுடைய இயற்கை உபதையை முடித்துக்கொண்டு ஊர்ல மற்ற ஆண்கள் எல்லாம் எழுவதற்கு முன்பாக அந்த பெண் தயாராகும். இதானங்க நிலைமை. பட்டி தொட்டியெல்லாம் இதானங்க நிலைமை. இப்படிதானே இருந்துச்சு, இப்படிதானே பல ஆண்டு காலமாக இருந்துச்சு. அதை பிரதமர் அவர்கள் யோசிச்சாங்க. ஸ்வச் பாரத் என்கின்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து நாம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் ஒரு வீடு வளர்ச்சி அடையும். ஒரு வீடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரியும் தாய்மாரும் வளர்ச்சி அடையும். சகோதரியும் தாய்மாரும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அந்த வீட்டில் சகோதரியும் தாய்மாருக்கும் தேவையான வசதிகள் அந்த வீட்டில் இருக்கணும். 11 கோடி கழிப்பறைகள் இன்னைக்கு வீட்டில் கட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு 100% கழிப்பறை இல்லாத வீடுகள் இந்தியாவில் இல்லை. Open defecation free, ODF free அப்படின்னு ஒரு ஒரு கிராமமும் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. ஸோ இத்தனை காலமாக
என்ன ஒரு ஸ்பீச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, எனக்காக ஒன்றே ஒன்றை நீங்கள் செய்யுங்கள் அப்படின்னு மாணவிகளிடம் பணிவான ஒரு கோரிக்கையை வைக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பகுதியில் உள்ள விடுதலை போராட்ட வீரர்களின் வீட்டிற்கோ அல்லது அவர்களின் நினைவிடத்திற்கோ சென்று வாருங்கள் அப்படின்றத அந்த மாணவர்கள் மத்தியில் உரையாற்றுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொளி உங்களுக்காக.
இந்தியாவில் யாரெல்லாம் சுதந்திரத்துக்கு சண்டை போட்டாங்களோ அவங்களையெல்லாம் போய் பாருங்கன்னு பிரதமர் சொல்றாங்க. நீங்க ஹானஸ்டா நெஞ்சில கை தொட்டு கை தூக்கணும். சார், தமிழ்நாட்டில் ஒரு சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகி வீட்டுக்கு நான் போய், அவர் இல்லைனா கூட அந்த வீட்டுக்கு போய் அவருடைய குழந்தைகளுக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு அந்த ஆத்மாக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லிவிட்டு வந்தேன் அப்படின்னு யாராச்சும் இங்க இருக்கீங்களா? இருக்கீங்களா? நான் செல்லம்மாள் அவருடைய இல்லத்திற்கு சென்றேன். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாருடைய எட்டயபுர வீட்டுக்கு போனேன். வஉசி ஐயாவுடைய வீட்டுக்கு போய் பார்த்துட்டு அவர் இழுத்த செக்க போய் நான் பார்த்தேன். இல்ல வீரபாண்டி கட்டபொம்மனை தூக்கிலிட்ட இடத்திற்கு போனேன். இல்ல மாவீரன் பூலித்தேவன் அவருடைய சமாதிக்கு சென்று பார்த்து விட்டு வந்தேன். இருக்கீங்களா? இல்ல வீரன் அழகுமுத்துக்கோனுடைய ஊருக்கு சென்று அங்க பார்த்தேன். இல்ல நெல்கட்டு சேவலுக்கு போய் பார்த்தேன். இல்ல வெள்ளூருடைய கோட்டையை போய் நம்முடைய சரித்திரத்தை பார்த்துட்டு வந்தேன். இருக்கீங்களா? தஞ்சாவூருடைய பெரிய கோவிலுக்கு வெளியே சென்று ராஜராஜ சோழனுடைய பெருமையை பார்த்து விட்டு வந்தேன். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு போனேன், ராஜேந்திர சோழனுடைய பெருமையை பார்த்தேன். இருக்குமா? யாராச்சும் இருக்கீங்கன்னா கை தூக்கு. பாப்பா அவங்களும் 12th படிக்கிறாங்க. இதை எனக்காக நீங்க பண்ணுவீங்களா?
அடுத்த ஒரு வருஷத்துல நான் ஒரு எஃபர்ட் பண்ணுவேன் சார். குறைந்தபட்சம் ஒரு 4 சுதந்திர போராட்ட தியாகிகள் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரேன். நானே போவேன், வணக்கம் சொல்லுவேன். முதல்ல எங்க ஊர், நான் பிறந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சரித்திரத்தை முதல்ல படிப்பேன். பண்ணலாங்களா? இதுதாங்க சார் பண்பாடு. இதுதான் நாம் எதிர்பார்க்கிறோம். நம்முடைய ஊரை பற்றி அறிந்து கொண்டால் நாம் யார் என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்வோம். நாம் யார் என்பதை அறிந்து கொண்டால் பண்பு என்பது தானாக வந்துவிடும். கரெக்டுங்களா? அது கிளாஸ்ல சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்களே. அடுத்த ஒரு வருட காலம் உங்க ஊர் பக்கத்துல வீரபாண்டி கட்டபொம்மனுடைய ஊர் இருக்கலாம், கயத்தார் இருக்கலாம், தூக்குல போட்ட இடம், நெற்கட்டு சேவல் இருக்கலாம், புலித்தேவனுடைய ஊர் இருக்கலாம், திருவண்ணாமலை இந்த பக்கம்லாம் வந்திருக்கிறீங்க, வேலூர் கோட்டை பக்கத்துல இருக்கலாம். அடுத்த ஒரு வருட காலம் என்னுடைய அன்பான வேண்டுகோள், எந்த அளவுக்கு படிப்புக்கு நேரம் கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, இந்த பண்புக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து வெளியே போய் பார்க்கணும். ஒரு அநாத ஆசிரமத்துல போய் ஒரு நாள் தங்கி இருந்து அவர்களோடு மதிய உணவு சாப்பிட்டு வரும். ஒரு லெப்ரசி சென்டருக்கு போய் சாயந்தரம் அவங்களோடு நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு டீ காஃபி குடிச்சு சாப்பிட்டு வரும். தந்தை தாய் இல்லாத குழந்தைகள் இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு போய் ஒரு சனி ஞாயிறு அவங்களோட இருக்கும். இல்ல அண்ணாமலை தப்பா சொல்றாரு, அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, இந்தியாவில் அதெல்லாம் செய்யக்கூடாது, யாராவது சொல்லியிருக்காங்களா? நீங்கள் ஒரு அற்புதமான மனிதர்களாக மாறுவதற்கு இது ஒரு வாய்ப்பு. சரித்திரத்தை தெரியணும், கஷ்டப்படுறவங்களோட இருக்கணும், கஷ்டப்படுறவங்களோட நேரம் செலவிட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நமக்குள்ள அந்த மனிதம் பிறக்கும். பாப்பா நீங்க சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? அந்த பாப்பாவுனுடைய கேள்விக்கான பதில், ஹியூமனிட்டி எப்ப வரும் அப்படின்னாங்க, ஒரு சக மனிதனுடைய கண்ணீரை நம்முடைய கண்ணீராக பார்க்கும் பொழுது, ஒரு ஏழை தாயினுடைய பசியை நம்முடைய பசியாக பார்க்கும் பொழுது, எல்லாத்தையும் தாண்டி நான் ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்துட்டேன், என்னால படிக்க முடியுது, எதுவுமே தெரியாத அப்பா அம்மா வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைனால படிக்க முடியல, அதற்கு நான் என்ன செய்ய போகின்றேன் என்கின்ற கேள்வி கேட்கும் பொழுது அந்த மனிதம் என்பது பிறக்கும்.
பார்த்தீங்களா, இவ்வளோதாங்க DAY-76. எப்படிப்பட்ட தலைவனை நாம் வைத்திருக்கிறோம், நமக்கு கிடைத்திருக்கிறார் அப்படின்றத அனைவரும் சிந்திச்சு பார்க்க வேண்டும். அனைத்து இளைஞர்களும் இளம் பெண்களும் சிந்திச்சு பார்க்க வேண்டும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நமது ஆன்மீகம், நமது கலாச்சாரம், நமது பண்பாடு, நமது பாரம்பரியம் அனைத்தையும் காக்க ஒரு தலைவன் பிறந்து விட்டான் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.